வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். குடியரசு தின விழாவினை முன்னிட்டு நெல்லை பாளை பகுதிகளில் நடந்த சிறப்பு பகுதி சபா கூட்டத்தில் பொதுமக்கள் ஆர்வத்துடன் பங்கேற்று மனுக்களை அளிக்க குவிந்தனர். இதில் மாநகராட்சி 25-வது வார்டு நெல்லை டவுன் தமிழ்ச்சங்க தெருவில் நடந்த கூட்டத்திற்கு பகுதி சபா தலைவர் பக்கீர் முகைதீன் என்ற சேக்பிள்ளை தலைமை வகித்தார். சிறப்பு விருந்தினராக நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றார். இதில் வட்டச் செயலாளர் சுந்தர்ராஜன், பேச்சாளர் முத்தையா, காசிமணி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
25-வது வார்டுக்கு என்ன அடிப்படை தேவைங்கும் போது கிட்டத்தட்ட நம்ம வார்டு 37 தெரு, 37 தெருவிலையும் 34 தெரு, 33 தெரு நம்ம சாலை அமைச்சு கொடுத்துட்டோம். இப்போ ரோடுகளுக்கு நிறைய இப்போ கவுன்சிலராக இருக்கும்போதே நமக்கு நிறைய செஞ்சுருக்கோம். இப்போ நம்ம தமிழ்நாடுடைய முதலமைச்சர் ஒரு எளிமையான ஒரு தொண்டனை, ஒரு சைக்கிளை போயிட்டு இருந்த தொண்டனை இன்னைக்கு மேயர் பார்த்து அழகு பார்த்துருக்காங்க.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.